இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனிலிருந்து. வெள்ளிக்கிழமைக்கான பஞ்சபுராணம். திருச்சிற்றம்பலம். மடித்தாடும் அடிமைக்கண் அன்றியே மனனே, நீ வாழும் நாளும் தடுத்தாட்டு தருமனா தமசக்கில் இடும்போது தடுத்தாட்கொள்வான். கடுத்தாடு கரிதலத்தில், கடுத்தாடு கரிதலத்தில் தமருகமும் எரிய கல்வும் கரிய பாம்பும் பிடித்தாடி புலியூர் சிற்றம் பலத்தும் மானை சேர்ந்தனையே. திருமாலும் பன்றியாய்ச் சென்றுணராத செவடியை உளனாம் அறிய ஓ அந்தணனாய் ஆட்கொண்டான். ஓர் நாமம் ஓருருவம் ஒன்றுமில்லா ஆயிரம் திருநாமம் நாம் பாடி பல்லாமு கொட்டாமோ. அல்லியம்பலத்தாமூர் செல்ல வழிவகுத்த தென்தில்லை கொல்லை விடையேறிய கூத்தரங்கராக செல்வம் நிறைந்த சிற்றம் பலத்தும் மானை சேர்ந்தனையே. ஆரார் வந்தார் அமரர் குலாத்தில் அணிதிடை ஆதிரை நாளில் நாராயணனோடு நான் முகனங்கி இரவியும் திரரும் தேரார் வீதியில் தேவர் குலாங்கள் திசை அனைத்தும் நிறைத்து பராத்தொல் புகழ் பாடியும் ஆடியும் பல்லாண்டு திருப்பல்லாண்டு கூறுடுமே. ஐந்து பேரறிவும் கண்களே கொள்ள அளப்பெரும் கரணங்கள் மாங்கும் சிந்தையாக குணமொரு மூன்றும் திருந்து சாத்தி கமேயாக இந்துவாள் சடையான் ஆனந்த எல்லையில் தனிப்பெரும் கூத்தின் வந்த பேரின் வெள்ளத்துள் திளைத்து மாறிலா மகிழ்ச்சியில் மலர்ந்தார். இருவினை பிறவி கடல் மூழ்கி இடர்கள் பட்டலைய புகுதாதே திருவருட்கருணையின் பிறவையாலே திறமென கதியை பெறுவோனே. அறிதற்கு அரியதற்கு அரியோனே அடியவர்க்கெளிய அற்புதநேசா குருவென சிவனுக்கு அருள் போதா கொடி குடி குமர பெருமானே. ஆனை முகன் ஆறுமுகன் அம்பிகை பொன் பலன் வாணிபம் நாடு. நன்றி, வணக்கம்.